அட என்னப்பா இது, இன்னைக்கு பங்களாதேஷ் ஸ்ரீலங்கா வின் பண்ணி நாகினி ஆட்டம் ஆடுவாங்கன்னு பார்த்தா கடைசியில் இன்னைக்கு ஸ்ரீலங்கா பங்களாதேஷை வீழ்த்தி வெறித்தனமான ஆட்டம் ஆடிட்டாங்களே. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு Sri Lanka vs Bangladesh match வந்துருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, பங்களாதேஷோட பேட்டிங் நல்லா இருக்கும், அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும்னு பார்த்தா இன்னைக்கு டன்சிட் ஹாசனும் ஹொசைனும் வந்த வேகத்துல டக் அவுட் ஆயிட்டு கிளம்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் லிட்டன் தாஸ் வந்து ஒரு சின்ன இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. சரி, அவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆகும், அவர் அதிரடி காட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தா அவரையும் ஹசரங்கா வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் மெய்தி ஹாசன் ஹிரிடாயின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்த வேகத்துல கிளம்பிட்டாங்க. என்னப்பா பங்களாதேஷ் இவ்வளோ மோசமா விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க ஜாக்கர் அலியும் ஹொசைனும் சேர்ந்து நாங்க எப்படியாவது டீமை கரை சேர்ப்போம்ப்பா, நாங்க எப்படியாவது ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் சேர்ந்து விளையாண்டு 20 ஓவர் முடிவுல பங்களாதேஷ் இன்னைக்கு 139 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்த உடனே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, இது ஒரு டீசென்டான டார்கெட் தான், இந்த டார்கெட்டை வச்சு பங்களாதேஷ் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, அவங்களும் இந்த மேட்ச்ல டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு பத்தும் நிசங்காவும் குசால் மெண்டிஸும் நல்ல பார்ட்னர்ஷிப் போடுவாங்கன்னு எதிர்பார்த்தா குசால் மெண்டிஸ் வேகமா அவுட் ஆனா கூட நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு பத்தும் நிசங்கா ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அவர் கூட கமில் மிசரா நான் இருக்கேன்ப்பா அவருக்கு சப்போர்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பே ரொம்ப நேரம் வந்து கண்டினியூ ஆச்சு. ஒரு பக்கம் பத்தும் நிசங்கா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்தினாரு. அதுக்கப்புறமும் அவர் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு நினைக்கும் போது பத்தும் நிசங்கா ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் கமில் மிசேராவும் குசால் பெரேராவும் சேர்ந்து இந்த மேட்சை முடிச்சிருவாங்க அப்படின்னு நாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா ஒரு கட்டத்துல குசால் பெரேரா அவுட் ஆயிட்டாரு. சரி, அடுத்து வர பிளேயரா நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து மேட்சை முடிப்பாங்கன்னு பார்த்தா ஷனாக்காவும் வந்த வேகத்திலே நிறைய கட்டிட்டாருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கேப்டன் அசலங்க, என்னடா சவ்வு மாதிரி மேட்ச் இழுத்துக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து சிக்ஸ் அடிச்சு எப்படி முடிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அசலங்கா வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சு பழக்க விட்டாருங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்சை ஸ்ரீலங்கா ரொம்ப கம்ஃபர்டபுளா 15வது ஓவர்ல 6 விக்கெட் வித்தியாசத்துல ஈஸியா வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை ஸ்ரீலங்கா எவ்வளோ கம்ஃபர்டபுளா வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்க பவுலிங்ல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பங்களாதேஷை 139 ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணதாங்க. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அந்த டார்கெட்டை இவ்வளோ வேகமா சேஸ் பண்ணாங்க பாத்தீங்களா. இதனால தான் ஸ்ரீலங்கானால இந்த மேட்சை இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ண முடிஞ்சுச்சு. நம்ம ஆசியா கப்பில் மற்ற மேட்சஸ் தான் மொக்கையா போயிடுச்சு, இன்னைக்கு Sri Lanka vs Bangladesh match வந்துருக்கு, இந்த மேட்ச் ரொம்ப டஃப்பாக போகும் அப்படின்லாம் நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா பங்களாதேஷை ரொம்ப ஈஸியாக வந்து வீழ்த்தி ஆசியா கப்பில் முதல் வெற்றி, அதுவும் ஒரு சூப்பரான வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்ல ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.